Comedy நடிகரான RJ Balaji நடிக்கிறது மட்டும் இல்லாம பல்வேறு போராட்டங்கள்லையும் மக்களுக்காக பல்வேறு இடங்கள்லையும் குரல் கொடுத்துட்டு வராரு. சமீபத்துல சென்னையில இருக்க ஒரு முக்கியமான இடத்துல வருகிற பதினெட்டாம் தேதி RJ Balaji அரசியல களமிறங்க போறாரு அப்படின்ற ஒரு சுவர் விளம்பரம் சமூக வலைதளங்களை வைரலா பரவிச்சு. ஆனா RJ Balaji தரப்புல எந்த ஒரு விளக்கமும் அளிக்கப்படல. இதை தொடர்ந்து RJ Balaji தன்னுடைய ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர் பக்கத்துல ப்ரொஃபைல் பிக்சரை கட்சி கொடி மற்றும் சின்னமா மாத்தினாரு. இதனால RJ Balaji அரசியல் கட்சி தொடங்க போறாரு அப்படின்றது உறுதியாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்கள்ல பரபரப்பா பேசப்பட்டது. அவர் வெளியிட்ட அந்த கொடியில சிகப்பு பச்சை நிறத்திலான கொடியும் அதை சுற்றி மஞ்சள் நிறமும் நிரப்பப்பட்டிருந்தது. கொடியோட மையத்துல காளையோட படம் இடம்பெற்றிருந்தது. ஆனா உண்மை என்னன்னா RJ Balaji அரசியலுக்கு வரப்போறது இல்லையா. RJ Balaji கன்னடத்துல வெளியான ஹம்பிள் பாலிட்டிஷியன் நோக்கராஜ் என்ற படத்தோட தமிழ் ரீமேக்ல நடிக்க போறாராம். அதோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தான் வரும் பதினெட்டாம் தேதி வெளிவரப்போகுதுன்னு செய்திகள்லாம் வெளியாயிருக்கு. சரி, இந்த செய்தி ஒரு பக்கம் இருக்க, சூர்யா கேவி ஆனந்த் காம்பினேஷன்ல அடுத்ததா ஒரு படம் தயாராகிட்டு வருது. சமீபத்துல கூட மலையாள சூப்பர் ஸ்டாரான மோகன்லால் இந்த படத்துல கமிட் ஆயிருக்கிறதா செய்திகள்லாம் வெளியானது. இப்ப இந்த படத்துல மேலும் ஒரு பிரபலம் சேர்ந்திருக்காங்களாம். அது வேறு யாரும் இல்ல, தெலுங்கு சினிமால வளர்ந்து வரும் நடிகராக இருக்கோ அல்லு சுரேஷ் தான். சூர்யா கேவி ஆனந்த் காம்பினேஷன்ல அயன் மாற்றான் படத்துக்கு அப்புறம் வரப்போற இந்த படம் தற்போது ரசிகர்கள் மத்தியில அதிக எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.